சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. இந்திரவர்மன் இதய சிதறல். பரமேஸ்வரவர்மனிடம் பேசிக்கொண்டிருந்த போதே பல்லவர் படையின் நடவடிக்கைகளைப் பற்றியும் பேரரசை பாதுகாக்க வேண்டிய முறைகளைப் பற்றியும் தனி திட்டம் ஒன்று மனதில் உருவெடுக்கவே பல்லவ இளவல் அவற்றுக்கான பூர்வாங்க வேலைகளில் உடனடியாக இறங்க முற்பட்டான். ஆதலால் அன்று காலைக்கு பிறகு அவன் அந்த அரண்மனை பக்கமே திரும்பவில்லை. தந்தையை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை மைவிழியிடம் விட்டுவிட்டு சீனனை அழைத்துக் கொண்டு விளிந்தையில் உள்ள தனது படை பகுதிகளையும் விளிந்தையின் எல்லைகளையும் சீராக பார்வையிட்டான். கங்க மன்னனிடம் போரிட்ட பிறகு தனது படைகள் பெரிதும் குறைந்துவிட்டது அன்றி பெரும் போருக்கான ஆயுத வசதிகளும் அவற்றிடம் இல்லாததை அன்றைய பகலுக்குள் புரிந்து கொண்டான் பல்லவ இளவல். தந்தை போரில் மிக வல்லவராயினும் போரின் எந்த கட்டத்திலும் புது புது அணிவகுப்புகளை மின்னல் வேகத்தில் நிறுவுவதில் நிகரற்றவரானாலும் கங்க மன்னனுடன் போருக்கு வந்ததில் அவர் போட்ட கணக்கு பெரிதும் தவறிவிட்டதே அன்றி சித்தியாகவில்லை என்று நினைத்தான் இளவரசன். அப்படி அவர் தவறியதற்கு காரணம் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் தந்திரமே என்பதில் அவனுக்கு சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்தபடி பல்லவர்கள் போரில் இறங்குவதானால் அவர்கள் சாளுக்கிய விக்ரமாதித்தனுடன் போரிடும் திறமையுடன் மட்டுமல்லாது ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் தந்திரத்திற்கும் ஈடு கொடுக்கும் படியாய் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டான். ஆதலால் அன்றைய பகலில் விழுந்தையை சுற்றி பார்த்தபோது ஏதும் பேசாமலே புரவியை நடத்திச் சென்றான். அவனுடன் சென்ற சீனனும் பல்லவ இளவல் சிந்தையில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டதன் விளைவாக அவனும் மௌனமாகவே தனது புரவியை நடத்தினான். சாதாரண காலத்தில் பல்லவர்களின் வடமேற்கு எல்லை நகரமான விழுந்தை மிக அழகான நகரம்தான். ஒரு பக்கத்தில் காவிரியும் இன்னொரு பக்கத்தில் அதன் பாசன வாய்க்காலும் ஓடி இடையே சோலைகள் நிறைந்த வனப்பு வாய்ந்த நகரமாதலால் அங்கு ஆண்டில் ஒருமுறை அரசகுலத்தார் வந்து தங்க சிறிய அரண்மனை ஒன்றையும் பல்லவர்கள் கட்டி வைத்திருந்தார்கள். தவிர பல்லவ நாட்டுக்கும் கங்க நாட்டுக்கும் சாளுக்கிய நாட்டுக்கும் முகப்பில் இருந்த முக்கிய காரணத்தால் அது வணிகத்துக்கும் சிறந்த இடமாயிருந்ததால் அதில் வணிகப் பெருமக்கள் பலரும் குடியேறி பெரிய மாளிகைகளை சிருஷ்டித்திருந்தார்கள்.
பெரிய அரச வீதியும் இரு பக்கங்களிலும் வணிகர் வீதியும் வேளாளர் வீதியும் இருந்ததாலும் அந்த தொழில்களை அடுத்த ஊழியர் வீதிகளும் பின்புறங்களில் இருந்ததாலும் விளிந்தை பெரிய நகரமல்ல என்றாலும் அதை மிகச்சிறிய நகரம் என்றும் சொல்ல முடியாது. இத்தகைய விளிந்தை நகரத்தை முற்பகல் முழுவதும் பார்வையிட்ட பல்லவ இளவல் பல்லவர் படைத்தலைவனான பலபத்ரவர்மன் பல்லவர் தோல்வியுற்ற பிறகு ஒரே நாளில் தான் இட்ட உத்தரவுகளை நிறைவேற்றி விட்டதையும் படைகளை ஓர் ஒழுங்குக்கு கொண்டு வந்து விட்டதையும் ஓரளவு நகரம் பலமாகவே பாதுகாக்கப்பட்டிருப்பதையும் கவனித்தான். எல்லா வீதிகளின் முனைகளிலும் புரவி வீரர்கள் காவல் புரிந்து கொண்டிருந்தார்கள். நகரத்தின் ராஜவீதியில் உள்ள சில இல்லங்கள் பல்லவர் படை உபதலைவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு வேண்டிய வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. நகரத்தின் தென்கிழக்கு பகுதியிலும் வடமேற்கு பகுதியிலும் இருந்த சோலைகளில் படையின் பெரும்பகுதி தங்க வைக்கப்பட்டிருந்ததாலும் அந்த படைகளுக்கு வேண்டிய உணவுகளை காலாகாலத்தில் கொடுக்க நகர மக்களுக்கு உத்தரவு இருந்ததாலும் படைகள் சோலையை விட்டு வெளிவராமல் அங்கேயே யார் கண்களுக்கும் புலப்படாமல் தங்கியிருந்தன. காவிரி கரையிலும் பாசன வாய்க்கால் கரையிலும் மற்றும் அந்த நகருக்கு வரும் சாலை முகப்புகளிலும் ஒற்றர்கள் சதா நடமாடிக்கொண்டிருந்தார்கள். ஏற்பாடுகள் இத்தனை திட்டமாய் இருந்த போதிலும் விளிந்தை நகரம் சரியான படையால் தாக்கப்படுமானால் அதன் கதி அதோ கதிதான் என்பதை புரிந்து கொண்ட பல்லவ இளவல் தீவிர சிந்தனையுடன் காவிரியின் கரையிலிருந்த சோலைக்குள் புரவியை நடத்திச் சென்றான். சோலையில் ஆங்காங்கு மரத்தடியில் மல்லாந்து படுத்தும் உட்கார்ந்து கொண்டும் இருந்த படை வீரர்கள் இளவரசன் புரவியைக் கண்டதும் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து இளவரசனுக்கு தலை வணங்கினார்கள். புரவியில் அமர்ந்து காவல் புரிந்து கொண்டிருந்த சில வீரர்கள் வாள்களை தாழ்த்தி மரியாதை செலுத்தினார்கள். அவர்கள் அனைவரையும் பார்த்து கொண்டு சோலையை தாண்டி காவிரி கரைக்கு வந்த இளவல் புரவியிலிருந்து இறங்கி நீண்ட நேரம் காவிரியின் வடமேற்கு புறத்தை கவனித்துக் கொண்டே நின்றான். பிறகு திடீரென திரும்பி அதுவரை தன்னை நிழல் போல தொடர்ந்து தான் புரவியிலிருந்து இறங்கிய போது இறங்கிய சீனனை பார்த்து, யாங்ஷென், இந்த நகரத்தை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று வினவினான். யாங்ஷின் சிறிது தனது உதடுகளை சப்பு கொட்டினான் ஒரு முறை. அவனது வளைந்த மீசை ஒரு பக்கம் விகாரமாக வளைந்தது ஒரு வினாடி. அந்த விகாரங்களாலேயே தனது வெறுப்பை உணர்த்தினான் சீனன். ஆனால் வாயைத் திறந்து பதிலேதும் சொல்லவில்லை. நான் ஒரு கேள்வி கேட்டேன் உன்னை என்றான் இளவல். இம்முறை சீனனிடமிருந்து பதில் வந்தது. ஆம், கேட்டீர்கள். உன் பதில்? இந்த நகரம் சமாதான காலத்தில் பொழுதுபோக்க அரசகுலத்தாருக்கு உதவும், போருக்கு பயன்படாது என்கிறாய். ஆம்.
காரணம், தங்கள் தந்தையின் படை இங்கு வருவதற்கு முன்பே கங்க மன்னன் படை சமவெளிக்கு வந்துவிட்டதாக பேசிக்கொள்கிறார்கள். அது உண்மைதான். அப்படியானால் கங்க மன்னன் நகரத்திற்குள் வந்து தனது படைகளை அணிவகுத்து ஏன் நிறுத்தவில்லை? சமவெளியில் போரிடுவதை விட நகரத்துக்குள்ளிருந்து போரிடுவது அதிக பாதுகாப்பில்லையா? யாருக்கும் தோன்றாத இந்த புது கேள்வி சீனனுக்கு தோன்றியதை பற்றி வியப்படைந்த பல்லவ இளவல் அவனை நோக்கி வியப்பு படர்ந்த விழிகளை அவன் மீது திருப்பினான். ஆம், இந்த நகரம் பெரும் போரை தாங்கக்கூடியதல்ல, ஆனால் தற்காப்புக்கு சரியான இடம் என்று கூறவும் செய்தான். காவிரியும் பாசன வாய்க்காலும் இதன் இயற்கை அரண்கள், ஓரளவுக்கு பாதுகாப்பளிக்கும். ஆனால் இந்த நகரம் நகரத்திற்கு வரும் இரு சாலைகளை எதிரி படைகளை அடைத்துவிட்டால் இந்த நகரத்தை ஒரு வாரத்திற்கு மேல் யாரும் பாதுகாப்பு செய்ய முடியாது என்றான் சீனன். உங்கள் நாட்டில் இந்த மாதிரி நகரத்தை என்ன செய்வீர்கள் என்று வினவினான் இளவல். எங்கள் நாட்டு விஷயம் வேறு. எப்படி வேறு? எங்கள் நாட்டில் மக்கள் எப்பொழுதும் போருக்கு சித்தமாயிருக்கிறார்கள். அவசியம் ஏற்பட்டால் எல்லோரும் வாட்களை எடுத்துக்கொள்வார்கள். தவிர படை சேதத்தை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். வேறு எதை பற்றி கவலைப்படுவீர்கள்? எதிரியை அழிப்பதை பற்றித்தான். சராசரியாக மன்னனின் பாதுகாப்புக்கு மக்கள் கிளம்புவார்கள். எங்கள் எண்ணிக்கையை பார்த்தே கலங்கியவர்கள் உண்டு. எங்கள் புரவிப்படையின் பகுதிகள் எதிரி நகரங்களில் எங்கு நுழைந்தாலும் அந்த நகரங்கள் நிர்மூலம்தான். அவை திரும்பி கிளைத்து எழ ஆண்டுகள் பல ஆகும். ஆகையால் சீன சக்கரவர்த்தியின் ஆணையைக் கண்டு அக்கம் பக்கல் நாடுகள் சதா அச்சத்தில் இருக்கின்றன என்ற சீனன் சீன சக்கரவர்த்தியை பற்றி சொன்னபோது தலை தாழ்ந்தி வணங்கினான் அவர் இருந்த கீழ்த்திசையை நோக்கி. ராஜசிம்ம பல்லவன் புரிந்து கொண்டான் சீனனின் பேரரசு உருவான காரணத்தை. சீன சக்கரவர்த்தியின் அரண்மனையில் இருந்த பல அழகிகளை பற்றியும் நீராட்ட புனல்கள் பற்றியும் பல மது வகைகள் பற்றியும் அவன் நிரம்ப கேட்டிருந்தான். அங்கு போய் வந்த பல தமிழக வணிகர்கள் அதன் பெருமையை பற்றி ஒரு பலவாறு வர்ணித்திருப்பதை எண்ணித்தானும் அங்கு ஒருமுறை போய் வர முடியுமா என்று நினைத்து பார்த்தான். அத்துடன் தனக்கு முன்னுள்ள கடமைகள் தன்னை எங்கும் அசைவிடாது என்பதை புரிந்து கொண்டான். ஆகவே விசன பெருமூச்சு ஒன்று விட்டு சீனனை அழைத்து கொண்டு மற்றுமுள்ள தனது போர் பாசறைகளை பார்த்துவிட்டு அந்தி வேளையில் அரண்மனை திரும்பினான். அரண்மனைக்கு திரும்பும் போதே அன்று காலை தன் மனதில் உருவான திட்டங்களுக்கு உருக்கொடுக்கும் யோஜனையில் ஆழ்ந்திருந்தான். எப்படியும் அடுத்த பத்து நாட்கள் தான் விழுந்தியில் தங்காமல் எதுவும் நடக்காது என்ற தீர்மானத்தை கொண்டவனாகையால் பல்லவர் அரண்மனை என்று அழைக்கப்பட்ட அந்த அரச மாளிகைக்கு வந்ததும் நேராக தந்தையின் அறைக்கு செல்லாமல் தனி அறை ஒன்றுக்கு சென்றான்.
அங்கிருந்த காவலனை அழைத்து பலபத்ரவர்மனையும் இந்திரவர்மனையும் அழைத்து வர உத்தரவிட்டான். அவ்விருவரும் வந்ததும் அவர்களை ஆசனங்களில் அமரச் சொல்லி, தந்தைக்கு யாங்ஸின் சிகிச்சையால் துரிதமான குணம் ஏற்பட்டிருந்தாலும் இன்னும் சில நாட்கள் அவருக்கு நாம் போர்க்கவலைகளை அளிக்கக்கூடாது என்று அவ்விருவரையும் நோக்கி கூறினான். ஆமோதிப்பதற்கு அறிகுறியாய் இருவரும் தலையசைத்தாலும் பலபத்ரவர்மன் மட்டும் அரசகுமாரின் எண்ணத்தை உணர்ந்து கொண்டு, உங்கள் ஆணைகளை ஏற்க சித்தமாயிருக்கிறோம் என்றான். இளவரசன் சிரம் அசைத்தால் அதை அவன் புரிந்து கொண்டதை தானும் புரிந்து கொண்டு விட்டதாக உணர்ந்து, தந்தை இருக்க நான் ஆணைகளை பிறப்பிப்பது சரியல்ல, இருப்பினும் இப்பொழுதுள்ள நிலைமையில் வேறு எதுவும் செய்வதற்கில்லை என்று கூறினான் இளவல். அதாவது என்று குறுக்கிட்ட இந்திரவர்மன், இன்று முதல் சாளுக்கியர்களிடம் போரிடும் பொறுப்பை, திட்டங்களை வகுக்கும் அலுவல்களை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிய இளவல் தான் உட்கார்ந்திருந்த மஞ்சத்தை விட்டு எழுந்திருந்தான். மற்ற இருவரும் எழுந்தார்கள். சீனன் உட்காராமல் ஆரம்பத்திலிருந்து ஒரு மூலையில் கையை கட்டி கொண்டு நின்றிருந்ததால் எழுந்திருக்கும் அவசியம் அவனுக்கு ஏற்படவே இல்லை. இளவரசன் அந்த அறையில் குறுக்கும் நெடுக்கும் நடமாடிக்கொண்டு உத்தரவுகளை பிறப்பித்தான். ஆ பலபத்ரவர்மரே, முதலில் விழுந்தை சமவிலுள்ள சடலங்களை புதைக்க ஏற்பாடு செய்யுங்கள். இன்றிரவே அந்த வேலை தொடங்கட்டும். நாளை முதல் மீதியுள்ள நமது படைகளை கணக்கிட்டு இன்னும் எத்தனை வீரர்களை திரட்டினால் நமது படை பலமுள்ளதாகும் என்பதற்கு விவரங்களை தயாரித்துக் கொடுங்கள். இந்த அலுவல்களுக்கு வேண்டிய செல்வ வசதி நம்மிடம் இருக்கிறதா என்பதை பற்றியும் கவனியுங்கள். போதாவிட்டால் எத்தனை பொன் நாணயங்கள் வேண்டும் என்பதையும் நிர்ணயித்து சொல்லுங்கள். இந்திரவர்மரே, நமது ஒற்றர்கள் காஞ்சியிலும் வாதாபியிலும் நடமாடட்டும். அங்குள்ள நிலவரங்கள் நமக்கு மிக மிக தேவை. இன்னும் ஒரு வார காலத்திற்குள் எத்தனை செய்திகளை சேகரிக்க முடியுமோ அத்தனையும் சேகரியுங்கள். ம் காஞ்சியை விட முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது சாளுக்கியர் தலைநகரான வாதாபியைத்தான். இளவரசன் உத்தரவுகளை ஏற்றுக்கொண்ட இருவருமே தலை தாழ்த்தினாலும் இந்திரவர்மன் மட்டும் ஒரு கேள்வி கேட்டான். சாளுக்கியர் பெரும்படை காஞ்சியில் இருக்க அவர்கள் தலைநகரத்தை நாம் கண்காணிப்பானேன் என்று. காரணம் இருக்கிறது, பிறகு சொல்கிறேன். இளவரசன் உத்தரவு திட்டமாக இருந்தது. சிறிது சிந்தனைக்கு பிறகு மீண்டும் சொன்னான் இளவரசன், வாதாபிக்கு நீங்களே நேரில் செல்வது கூட நல்லது என்று. இந்திரவர்மன் சற்று சந்தேக கண்களால் இளவரசனை நோக்கினான். பிறகு தலை தாழ்த்தி, உம் சரி, இன்றிரவு நானே புறப்படுகிறேன் என்றான். அன்றிரவு புறப்பட சித்தமான இந்திரவர்மன் இரவு நன்றாக ஏறிய பிறகே புறப்பட்டான். புறப்படும் முன்பு தனது மகளிடம் சொல்லிக்கொள்ள அவள் அறைக்குச் சென்றான். அவள் அங்கு இல்லாததால் அங்கிருந்த பணிமகளை விசாரித்தான். இப்பொழுதுதான் கீழிறங்கி சோலை பக்கம் செல்கிறார்கள் என்று பணிமகள் கூறவே உப்பரிகையிலிருந்து கீழிறங்கி சோலை பக்கம் சென்றான். அங்கு மைவிழி தென்படாது இருக்கவே திரும்ப முயன்றான். ஆனால் அதே சோலை பக்கம் இளவரசன் வருவதை கவனித்ததும் இந்திரவர்மன் இதய உணர்ச்சிகள் சுழன்று பலவாறாக சிதறத் தொடங்கியவை. திடீரென்று பக்கத்திலிருந்த ஒரு மரத்தடியில் மறைந்தான். அவன் இருப்பதை அறியாத பல்லவ இளவல் சோலையின் உள்ளே மெல்ல நடந்தான். இளவரசன் யாரை தேடிப் போகிறான் என்பதை உணர்ந்த இந்திரவர்மன் இதயம் சிதற பூனை போல் அவனை தொடர்ந்தான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.